மாமா, தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி வீட்டை விட்டு
எப்படியோ வந்துட்டீங்க அங்கிள். ஆண்டி உங்களை நினைச்சு ரொம்ப
திரும்ப வந்திருக்கான். உன்னைதான் மிரட்டினானா?
நான் தாண்டா. உட்கார்.
பா, முதல்ல நீ
நீங்க வீட்டுல எங்க கிட்ட சொல்ல வேண்டியதுதானே? நீங்க சொன்ன
உங்க கூட யாருமே இல்லாம உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
கண்ணு மூடுன தூக்கமும் வரல.
ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிற? நான் தான் வந்துட்டேன்ல.
உங்க விருப்பத்தை மீறி நாங்க எதுவுமே செய்ய போறதில்ல.
டென்ஷனா தான் இருந்தாங்க. இந்த ஃபேமிலியில முதல்ல இனிமே வீட்டை விட்டு போகாதீங்க.
எல்லாரையும் கூப்பிட்டு போயிருப்பா. உன் கையை பிடிச்சு நாங்க எல்லாரும் பின்னாடியே வந்து உண்மையை சொல்லுப்பா. இந்த ஆள் பணம் கொடுக்கலாம் வீட்டுல ஆளை தூக்கிட்டு வந்தாரு.
சார், இவ்வளவு பேமெண்ட் வர வேண்டியிருக்கு.
சாரை பார்க்கணும்.
வாங்க மனோஜ் அப்பா தானே நீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
இதுல 3 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
மனோஜ்
ஆசையா கொடுத்தது.
நான் சேர்த்துறேன். பணத்தை புரட்ட முடிஞ்சது. இருக்கட்டும், நாங்க பணத்தை கொடுத்துருவாங்க. அப்படி அவன் கட்டலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கிட்ட லேட் ஆச்சுன்னா எங்க குடும்பத்திலேயே அப்படியும் உங்களுக்கு நம்புற இரு. தயவு செஞ்சு என் குடும்பத்தில் இருக்கிற
என்ன பண்ணி
என்னங்க நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு போயிருக்கீங்க?
நான் தான் வந்துட்டேன்ல.
யோசிச்சிருக்கீங்க. ஆனா இவ்ளோ பெரிய விஷயம்
பண்ணிக்கலாம்ப்பா. நீங்க ஏன்பா அப்படி பண்ணீங்க?
தான் அந்த கடன் அடைப்பாங்க. ஏன் சில இது வரைக்கும் அப்பா வாங்கின கடன் அவரோட சொத்து என் மனசு என்ன உறுத்திருச்சு. இப்படி ஒரு அப்பா இல்லையேன்னு எனக்கு தோணுச்சு. எந்த பொறுப்பும் இல்லை. இப்படி ஒரு நல்ல மனுஷனுக்காக நான் இன்னொரு முடிவு. அது போதும் எனக்கு.
என்னடாப்பா?
இல்ல, மாசம் 1 லட்சம்.
இன்னைக்கு உன் கடனுக்காக அவரே அடகு வைக்க போயிட்டார். நீ கையெழுத்த
அவளாலதான் உனக்கு இவ்வளவு பிரச்சனை எல்லாம்.
இந்தாங்க.
நான் வர.
எங்களுக்காக நீ கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும்பா.
ஆமா வேணாம்ப்பா.
தாங்கிட்ட. இனிமே எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நாங்களே
வீட்டுக்கு இழுத்துட்டு வந்துடுறானே.
படிக்க வச்சிருக்கிறாரு. நீ வச்சிருக்கிற கடை கூட இப்ப அவரோட தான்.
நானே எப்படியாவது என் கடனை அடைச்சிடறேன்ப்பா.
எங்களுக்கு வேணும். உங்க ரெண்டு பேருக்கு என்ன தேவையோ அதை நாங்க செய்யறோம்.
வருஷத்துக்கு 2-3 தடவை ட்ரிப் போயிட்டு வந்தா மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஏங்கனோ ஒரு தண்டவாளதாங்க.
உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இனிமே அவங்க எனக்கே தெரியாது.
ஏங்க அதெல்லாம் எல்லாருக்கும் புரியும்.
மத்தவங்க பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு. ஏன் ப்ரோ நீங்க வேற?
ப்ரோவா?
ஃபீல் பண்ணாதீங்க பாஸ். பிசினஸ்னா இந்த மாதிரி அப் அண்ட் டவுன்ஸ் வரதா இருக்கு.
ஆமா ரோகிணி, கண்ணை திறந்து மூடுறதுக்குள்ள நிறைய கடன்.
ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த இன்கம் மட்டுமே கடன்.
சொல்லுங்களேன். ஏன் நான் மொத்தமா காலி ஆகிறதுக்கா? அதெல்லாம்
வேற பொட்டிக் ஷாப் மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா?
ட்ரெஸ் கடையா? நம்ம இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்
இல்ல ப்ரோ, பணத்தை வட்டிக்கு விடலாம்ல. நல்ல
பட் வராது.
வட்டிக்கு விடணும்னா அதுக்கு நம்ம கிட்ட
எல்லாருமே ஹோட்டல்ல தான் சாப்பிடுறாங்க. பேசாம நம்ம ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ண
ஆயிடும். அதுவும் இல்லாம அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்.
வீட்ல ரெண்டு பேரும் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்கு மூணாவதா?
மேட்ரிமோனி சென்டர் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? உனக்கு தான் நல்லா வாய் பேச வரும். ஆஃபர் மாதிரி கொடுக்கலாமே.
முடியாலே பார்த்து பழகி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுவும் இல்லாம நிறைய
சொல்றீங்க. யாராவது நல்ல ஐடியாவா சொல்லுங்களேன்.
கஷ்டப்படக்கூடாது, போட்டிக்கு யாரும் இருக்க கூடாது. உட்கார்ந்த இடத்துல உண்மையிலே நல்ல பிசினஸ் தான். உட்கார்ந்த இடத்துலயே சம்பாதிக்கலாம்.
எது
நல்லது நடக்குதோ இல்லையோ, நடக்கும்ன்ற ஆசையிலே அந்த சாமியாரே நீதான் ப்ரோ. ஒரு தேஜஸ் தெரியுது ப்ரோ. மனோஜின்ற கடவுள் அருள் இருக்கு. நீ சொன்ன பலிக்குன்னு ஒரு கதையை கட்டி.
இந்த ஐடியாவை
உதயமாவாங்க. அதெல்லாம் பிளான் பண்ணிலாம் வர வைக்க முடியாது. பெரிய மாதிரி நடிச்சா போதும்.
பாக்குறாரு.
ஏய் இல்லப்பா,
நீங்களும் உங்க ஐடியாவும் என்ன
பிரிஞ்சிருக்க முடியாது.
யோசிப்போம். ஒரு பிசினஸ் ஒழுங்கா பண்ணாலே போதும்.
ரோகிணி, நமக்கு வர்றதுதான் நம்ம பண்ணணும். இந்த இருக்கிற வேலையை பாருங்க, போங்க.
வந்துருவோம்.
நீ என் கூட இருக்கிறல்ல ரோகிணி.
அங்கிள்,
என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கடா? இந்தா பாரு, என்கிட்ட இதை கொடுத்துருக்கான் பாத்தியா? இதுல எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்குது. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியும், பார்த்து சிரிக்கணும். எப்படா ஏன்டா கொடுக்கலாம்? உன்னை அப்படியே
விடுங்க. வா கிரிஷ், விடுங்க விடுங்க.
ஏண்டி
எடுத்து போயிட்டு இருக்கறா? கிச்சன் தானே இருக்கு, உங்களுக்கு வேணா போட்டு குடிக்க வேண்டியதானே?
என்னப்பா படிச்சிட்டு இருக்கீங்க?
ஏற்கனவே
ஏமா
அவங்க ஸ்கூல்ல எல்லாரும் டூர் போவாங்க. இவன்
முடியும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இந்த வயசுல மிஸ் பண்ண கூடாது.
விஜயா, இப்படி யாரும் இல்ல.
டூருக்கு போறதுக்கெல்லாம் காசு கொடுக்கறது என்ன புண்ணியம்?
எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
உனக்கு தெரியுது.
எனக்கு ஸ்கூல்ல படிச்ச மெமரிஸை விட பரவாயில்ல ஸ்ருதி, நான் கொடுக்கறேன்.
100 தானே ஆண்டி, நான் குடுக்கறேன்.
இல்ல
நான் கொடுத்துக்கிறேன். உனக்கா வச்சுக்கப்பா, நான் கொடுத்துக்கிறோம். அப்படி சொல்றியா? சரி, அப்ப ஒரு ஜோடிக்கு
இருக்கிற பிரச்சனைக்கு என்னால ஒரு பைசா கூட கொடுக்க முடியாது. நான்
ஏண்டா உன்கிட்ட நான் என்ன லட்ச ரூபாயாடா கேட்டேன்? ஒரு
அதுவே எப்படி கட்டுறதுன்னு எனக்கு தெரியல.
மனோஜ், எவ்வளவோ செலவு பண்றோம், ஒரு 800 ரூபாய் தானே.
உன்னால என் பையன் கஷ்டப்பட்டதெல்லாம் பத்தாதா?
அவன்
டேய், நான் இப்ப இருக்கிற நிலைமைக்கு எனக்கு ஒரு ரூபா கூட
நீ போயிட்டு வர டூருக்கு.
பாக்குறாங்க. இவன் பாட்டி இவனை இங்க கொண்டு வந்து விட்டதோட சரி.
ஒருத்தவங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா ஏதாவது கரிச்சு கூட்டிட்டே இருப்பீங்களா?
சம்பாதிக்கிறதெல்லாம் இவனுக்கே செலவு பண்ண வேண்டியிருக்கும்.
இங்கேயும் போக மாட்டான், இங்கதான் இருப்பான்.
அவன் கடைசி வரைக்கும் இங்கதான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
என்னமோ இவன் பாட்டி வந்து கூட்டிட்டு போயிடுவான்னு சொன்னீங்க. அனுப்புற வழிய பாரு. திரும்ப திரும்ப நான் இதை சொல்லிட்டு இருக்க மாட்டேன். பார்த்தாலும் எதுக்காவது இவனுக்கு தண்டம் அழுதுகிட்டே இருக்கீங்க.
யாரும் வந்துடாதீங்க. நானே பிச்சை எடுக்கிறத குறையா.
அவங்க தரலன்னா பரவாயில்ல, நாங்க எங்க ஷேரை கொடுத்துடுறோம்.
பரவாயில்ல பழகுறல இல்லையா? சரி போய் விளையாடு போ.
அப்படிதான் விஜயா கோவமா பேசுனாதான் அவன் டூர் போறதுக்கு பணமெல்லாம் கொடுங்க, அதையெல்லாம் நான் வேண்டாங்க. அவங்க திரும்பி வருவாங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஏ, அவனை திருப்பி அவனை பத்தி எந்த விவரமும் தெரியும்.
கிறிஷோட எல்லா விஷயத்துலயும் எனக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே தான் இருக்கு.
சரிங்க மாமா, எப்ப வராங்கன்னு நான் கேக்குறேன். இந்தாங்க தண்ணி. ஏங்க
என்னமோ தெரியல மீனா, இதை பத்தி அப்பா சந்தேகப்பட்டு சில விஷயம் சொன்னார்ல, அது அத்தனை. இப்ப கிறிஷோட அம்மா ஆக்சிடென்ட் இருப்பாங்க, ஆனா கிறிஷ் அந்த மாதிரிலாம் இல்ல பாரு. எப்படிங்கிறான்?